அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு இன்றைக்கான ப்ரொமோ வந்து பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறதான். ப்ரொமோ வந்து நான் சரியாக பார்க்கவே முடியலங்க. ஏன்னா கொஞ்சம் வெளியில் இருந்தேன், அதனால் வந்து சரியாக வந்து ப்ரொமோ போடவே முடியல. இப்போ வந்து இந்த ப்ரொமோவில் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிவின் வந்து காவேரிக்கு கால் பண்ணி சொல்லிட்டாரு. நிவின் மேலே யமுனா, அதாவது ராகினி வந்து சந்தேகப்பட்டு நிவினை வந்து லாக் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதுதான் நேற்று போஸ்ட்டில் வந்துட்டு நிவின் வந்து நம்ம பிளான் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து சொல்லியிருப்பார். அதுதான் காவேரி வந்து முந்திக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஏன்னா விஜய், காவேரி, வெண்ணிலா 3 பேரும் ஒன்றா இருக்கிறத பார்க்கும்போது காவேரி முந்திக்கிறாங்க. காவேரியை நர்ஸை வச்சு வெண்ணிலாவை கடத்திடுறாங்க. அவங்க வந்து வெண்ணிலாவுக்கு வந்து கூட்டு வந்து அவங்க ஒரு இடத்த வந்து வச்சு ரவுடிங்க கிட்ட தப்பிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு நியூஸ் தெரியுது. ஆனால் நிவின் மாட்டிப்பார் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. நிவின் வந்து கண்டிப்பாக வந்து பசுபதி கிட்ட மாட்டிப்பார். ராகினி என்ன பண்ணுவாங்க, நம்ம அப்பா கிட்ட வந்து அவங்க வந்து போட்டு கொடுக்கறதுக்கு நம்ம அப்பா நிவின் கூட நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு நிவினை லாக் பண்ணி ராகினி வந்து வைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து யமுனா வந்து இப்போ காவேரி தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குங்க. நிஜமாகவே வந்து இன்றைக்கி எப்படி ப்ரொமோவில் வந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பரபரப்பாக போச்சு அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த ப்ரொமோ வந்து அதிபயங்கரமாக தான் இருக்குது. பார்ப்போம், நிவினுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக விஜய் வெளியில் வர நிவின் பிரச்சனையில் மாட்டிப்பார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதை எப்படி நிவின் பிரச்சனையில் இருந்தார் அப்படின்னா விஜய் காவேரி வந்து பிரச்சனையிலேருந்து கொண்டு வந்துடுவாங்க. மொதல் விஜய் வெளியில் வரணும், அதுதான் முக்கியமான விஷயம், சரிங்களா? இப்போ இடையில நிவினை காணோம், ஆனால் குமரன் காட்டுறாங்க. அதுதான் இப்போ தான் எனக்கு புரிய வருது. நிவின் வந்து பசுபதிக்கிட்டே ராகினிக்கிட்டே லாக் ஆகிடுறாரு அப்படிங்கிறது பார்ப்போம். அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய்.